பாஜகவுடன் கூட்டணி குறித்து செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு முன்னாள் அமைச்சர் Jeyakumar கடுப்பாகி பதிலளித்துள்ளார்.
ஏங்க எத்தனை தடவை சொல்றது? கீரல் விழுந்த ரெக்கார்டு மாதிரி, தேஞ்சி போன ரெக்கார்டு மாதிரி கேட்ட கேள்வியே கேட்டுட்டு இருக்கீங்க. இல்ல பொதுச்செயலாளர் சொல்லிட்டாரு ஒரு மீட்டிங்ல, இல்லை இல்லை இல்லைன்னு. எங்களோட நிலைப்பாடு தான் என்ன நீங்க கேட்கணும். கண்டிப்பா எங்களோட நிலைப்பாடு தெளிவா இருக்கு. இப்போதும் இல்லை, எப்போதும் இல்லை. அதுதான் எங்களோட நிலைப்பாடு கூட. அந்த நிலைப்பாடை தான் தெளிவுபடுத்திட்டாரு யாரு பொதுச்செயலாளர் பொறுத்தவரை. அதனால நீங்க அதோட ஃபுல் ஸ்டாப் வச்ச பிறகு மீண்டும் மீண்டும் அதுக்கு வந்து அந்த கொஸ்டினே வந்து சான்சஸ் இல்லை. நீங்க ஏன் நட்டா வந்து ஓபிஎஸ் பார்க்கல, டிடிவி பார்க்கலன்னா நீங்க ஓபிஎஸும் கேட்கணும், டிடிவியும் கேட்கணும். நாங்க தான் வந்து கதவை மூடிட்டோமே, கதவை மூடிட்டோம், கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டோம், பெட்டியை கழட்டி கழட்டி விட்டாச்சுன்னு சொல்லிட்டோம், இதோட bjp யோட ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னு சொல்லிட்டோம். இன்னும் எத்தனை மொழி வேணும் இன்னும் உங்களுக்கு? இந்தியை பொறுத்தவரையில வந்து எந்த நிலையிலும் நம்ம ஏத்துக்க முடியாது. இது நீங்க ஏன் பிரதேசம் போட்டு நீங்க அவங்கள தான் கேட்கணும். பிரதேசன்றது தப்பு. என்னை பொறுத்தவரை தமிழ்நாடு, அண்ணா வச்ச பேர் வந்து தமிழ்நாடு. ஏன்னா அந்த தமிழ்நாடை பொறுத்தவரையில அது பட்டி தொட்டியெல்லாம் தமிழ்நாடு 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 இதான் ஒலிக்குது. பிரதேசன்றது கிடையாது, அதெல்லாம் வடக்கே தான் பிரதேசம்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.